அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறது சமத்துவம் அப்படிங்கிற லெசன் தான். 7ஆம் வகுப்பு முதல் பருவத்தில் இந்த லெசன் கொடுத்துருக்காங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் புதுசாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. முதல் வினா, சமத்துவம் என்பது சமமாக நடத்துவது மட்டுமல்ல, வெகுமதி அளிப்பதிலும் சமத்துவம் இருப்பதாகும். முதலாவதாக சமூக சிறப்புரிமை இல்லாததும், இரண்டாவதாக போதுமான வாய்ப்புகள் அனைவருக்கும் வழங்கப்படுவதாகும். இந்த கூற்று யாருடையது? சமத்துவம் என்பது சமமாக நடத்தப்படுவது மட்டுமல்ல, வெகுமதி அளிப்பதிலும் சமத்துவம் இருக்கணும் அப்படின்னு சொன்னது யாரு? ஆன்சர் பேராசிரியர் லாஸ்கி அவர்கள். அடுத்த வினா, பல நூறு ஆண்டுகளாக மனித சமூகத்தை ஊக்குவித்து வழிநடத்திய ஆற்றல் வாய்ந்த நீதி மற்றும் அரசியல் கோட்பாடு எது? சமத்துவம். அனைத்து குடிமக்களுக்கும் சம தகுதியை அடைய உரிமை கொண்டவர்கள் அப்படின்னு சொல்கிற சமத்துவம் எது? சமூக சமத்துவம். சட்டத்தின் ஆட்சி என்ற கோட்பாடு உள்ள நாடு எது? சட்டத்தின் ஆட்சி என்ற கோட்பாடு உள்ள நாடு எது? ஆன்சர் இங்கிலாந்து. அனைத்து குடிமக்களுக்கும் குடியியல் உரிமைகளை அடைதல் வேண்டும் என்பது டேஷ் ஆகும். ஆன்சர் குடிமை சமத்துவம். குடிமை சமத்துவம். சட்டத்தின் ஆட்சி என்ற பதத்தை டேஷ் என்ற சட்ட வல்லுநர் வாதுரைத்தார். சட்டத்தின் ஆட்சி என்ற பதத்தை எந்த சட்ட வல்லுநர் கொண்டு வந்தார் அப்படின்னா ஏவி டைசி அவர்கள். ஏவி டைசி. சரியானதை கண்டறி. இந்தியாவில் 18 வயது பூர்த்தியடைந்த அனைவரும் தேர்தலில் வாக்களிக்கலாம். இந்தியாவில் 25 வயது பூர்த்தியடைந்த எவரும் தேர்தலில் போட்டியிடலாம். ஸோ இதில் எது சரியானது அப்படின்னா முதல் கூற்று சரி, இரண்டாவது கூற்று சரி. இந்தியாவில் முதல் பொது தேர்தல் நடைபெற்ற ஆண்டு என்ன? இந்தியாவில் முதல் பொது தேர்தல் நடைபெற்ற ஆண்டு 1952. ஓகேங்களா? ஸோ 51ஓட எண்டில் ஸ்டார்ட் ஆகி 52ல் தான் முடிஞ்சுது. சுவிட்சர்லாந்து நாட்டில் எந்த ஆண்டில் பெண்களுக்கு வாக்குரிமை வழங்கப்பட்டது? சுவிட்சர்லாந்து நாட்டில் பெண்களுக்கு வாக்குரிமை அளிக்கப்பட்ட ஆண்டு என்ன? 1971. உள்ளாட்சி அமைப்புகளில் பெண்களுக்கு எத்தனை சதவீதம் இடஒதுக்கீடு வழங்கப்பட்டிருக்கு? உள்ளாட்சி அமைப்புகளில் பெண்களுக்கு எத்தனை சதவீதம் இடஒதுக்கீடு வழங்கப்பட்டிருக்கு? 50%. பாலின சமத்துவம் என்பது பெண்கள், ஆண்கள், சிறுவர், சிறுமியர் ஆகியோர் சமமான உரிமைகள், வாய்ப்புகள் பெற வேண்டும் என்று கூறுவதோடு அவர்கள் ஒன்றுபோல் நடத்தப்பட வேண்டும் என்று கூறும் அமைப்பு எது? யுனிசெஃப் அமைப்பு. யுனிசெஃப் அமைப்பு.
2017ஆம் ஆண்டில் நிலையான மேம்பாட்டிற்கான 17 குறிக்கோள்களில் பாலின சமத்துவம் என்பது எத்தனையாவதாக குறிப்பிடப்பட்டிருக்கு? ஐந்தாவதாக குறிப்பிடப்பட்டிருக்கு. அடுத்து பொறுத்துக. ஆர்டிக்கல் 14 என்ன சொல்லுது அப்படின்னா சட்டத்தின் முன் அனைவரும் சமம்னு சொல்லுது. ஆர்டிக்கல் 15 வந்து என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாகுபாட்டை தடை செய்யுது. ஆர்டிக்கல் 16 என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொது வேலைவாய்ப்பில் சம வாய்ப்பை கொடுக்கணும் அப்படிங்குது. ஆர்டிக்கல் 17 என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீண்டாமையை ஒழிக்குது, தீண்டாமையை ஒழிக்குது. ஓகேங்களா? அடுத்தது தவறானதை கண்டுபிடி. எது சமத்துவத்தின் கீழ் வராதது அப்படின்னு கேட்குறாங்க. இதில் தவறான ஒரு கூற்று அப்படின்னா தேர்தலில் போட்டியிடும் உரிமை அப்படிங்கிறது தான். மற்றபடி பிறப்பு, சாதி, மதம், இனம், நிறம், பாலினம் அடிப்படையில் பாகுபாடின்மை, அனைவரும் சட்டத்தின் முன் சமமாக நடத்தப்படுதல், பணக்காரர்கள் மற்றும் ஏழைகளிடையே சமத்துவமின்மையை காட்டுதல், தேர்தலில் போட்டியிடுற உரிமை, அதுலேயும் சமத்துவம் இருக்குது. ஓகேவா? அதுதான் தப்பாக இருக்குது. பட்டங்கள் அளித்து வேறுபடுத்துதலை தடை செய்யும் சட்டப்பிரிவு எது? பட்டங்கள் அளித்து வேறுபடுத்துதலை தடை செய்யும் சட்ட பிரிவு எது? ஆர்டிகிள் 18. சட்டத்தின் முன் அனைவரும் சமம், அனைவருக்கும் சட்டத்தின்படி சமமான பாதுகாப்பு என்று கூறும் சட்டப்பிரிவு எது? ஆர்டிகிள் 21. அரசாங்கத்திற்கு மனு செய்வது மற்றும் பொது கொள்கைகளை விமர்சிப்பது எது? அரசாங்கத்திற்கு மனு செய்வது மற்றும் பொது கொள்கைகளை விமர்சிப்பது அரசியல் சமத்துவம். உலகின் மிகப்பெரிய மக்களாட்சி நாடு இந்தியா. மக்களாட்சியின் தூண்கள் எனப்படுவது எது? மக்களாட்சியின் தூண்கள் அப்படின்னா சமத்துவம் மற்றும் நீதி. டிஸ்கிரிமினேஷன் என்பதன் தமிழ்ச்சொல் என்ன? டிஸ்கிரிமினேஷன் என்பதன் தமிழ்ச்சொல் பாகுபாடு. சாதி, பணம், மதம் ஆகியவற்றின் அடிப்படையில் மனிதனால் உருவாக்கப்பட்ட சமத்துவமின்மை எது? மனிதனால் உருவாக்கப்பட்ட சமத்துவமின்மை தான். சமத்துவ உரிமையை பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது? சமத்துவ உரிமையை பற்றி கூறும் சட்டப்பிரிவு ஆர்டிகல் 14லேருந்து 18 வரைக்கும் இருக்குது. நாட்டின் பிரதமரின் வாக்கின் மதிப்பும் ஒரு சாதாரண மனிதனின் வாக்கின் மதிப்பும் பொது தேர்தலில் ஒன்றே என்பது எந்த சமத்துவத்தை குறிக்கிறது? அரசியல் சமத்துவத்தை சொல்லுது. மக்களாட்சியின் இரண்டு அடிப்படை கோட்பாடுகள் எவை? மக்களாட்சியின் இரண்டு அடிப்படை கோட்பாடுகள் எவை? சுதந்திரம் மற்றும் சமத்துவம். சுதந்திரம் மற்றும் சமத்துவம். சட்டத்தின் ஆட்சி என்ற பதத்தை நிறுவிய ஏவி டைசி எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? பிரிட்டிஷை சேர்ந்தவர். அடுத்தது புக் பேக் கொஸ்டின் பார்க்க போகிறோம். பின் வருவனற்றுள் எது சமத்துவத்தின் கீழ் வருவதில்லை அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் பாருங்கள், பணக்காரர்கள் மற்றும் ஏழைகள் இடையில் சமத்துவமின்மையை காட்டுறது தான். ஓகேவா?
கீழ்கண்டவைகள் எது அரசியல் சமத்துவம் ஆகுங்கிறாங்க. சட்டத்தின் முன் அனைவரும் சமம் அப்படிங்கிறது தான். இந்தியாவில் உள்ள அனைத்து குடிமக்களுக்கும் வாக்களிக்கும் உரிமை வழங்கப்படும் வயது 18. சாதி, பணம், மதம் ஆகியவற்றின் அடிப்படையில் மனிதனால் உருவாக்கப்பட்ட சமத்துவமின்மை அப்படிங்கிறது மனிதனால் உருவாக்கப்பட்ட சமத்துவமின்மை தான். ஸோ அப்போ பொருளாதாரத்தை ஒரு காரணமாக சொல்லலாம். சுவிட்சர்லாந்தில் பெண்களுக்கு வாக்களிக்கும் உரிமை வழங்கப்பட்ட ஆண்டு என்ன? 1971. குடிமை சமத்துவம் டேஷுக்கு முன்பு அனைவருக்கும் சமம் என்பதை குறிக்கிறது. சட்டத்திற்கு முன்பு. டேஷ் முதல் டேஷ் வரையிலான இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவுகள் சமத்துவ உரிமையை பற்றி குறிப்பிடுகிறது. அதாவது சட்டப்பிரிவு 14லேருந்து 18 வரைக்கும். தேர்தலில் போட்டியிடும் உரிமை என்பது டேஷ் உரிமை. அடிப்படை சமத்துவம். அடிப்படை சமத்துவத்தில் வருது. சமத்துவம் என்பது முதலாவதாக டேஷ் இல்லாததாகும். சமூக சிறப்புரிமை இல்லாததாகும். சமத்துவம் என்பது முதலாவதாக சமூக சிறப்புரிமை இல்லாதது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதோட இந்த வீடியோ முடியுது. அடுத்த வீடியோ அரசியல் கட்சிகள் அப்படிங்கிற லெசன் தான். ஸோ அதை நாளைக்கு பார்க்கலாம் மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டு விடுங்க. நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். நன்றி.